திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருநாவுக்கரசர் பெருமான் பாடிய நிறைவு முக்தி திருத்தாண்டக திருப்பதிகம் இது. மண்முதலாம் உலகேத்த மண்ணு திருத்தாண்டகத்தை புண்ணியா உன் அடிக்கே போதுகின்றேன் என புகன்று நன்னறிய சிவானந்த ஞான வடிவேயாகி அன்னலார் சேவடிக்கீழ் ஆண்ட அரசு திருநாவுக்கரசர் பெருமான் சென்று அமர்ந்து திளைக்கும்போது பாடிய திருப்பதிகம் இத்திருப்பதிகம் முக்தி திருத்தாண்டகம். இதுகாரும் எம்பிரான் நாவுக்கரையர் திருவாய் மலர்ந்தருளிய இந்த பதிகங்களை, நற்றமிழ் பதிகங்களை நாளும் செவிமடுத்து கேட்ட நல்ல தவமுடைய அன்பர்கள் அனைவரும் எல்லாமல்ல சிவனருள் வாய்க்கப்பெற்று குருவருள் பெற்று மகிழ்ச்சியோடு மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்ந்து நிறைவாக சிவலோகத்தில் அவர்களுடைய ஆன்மா இறைவனோடு சென்று சேர்வதற்கு இந்த எழில்ஞான சிவஞான வேள்வி மிக துணையாக இருந்தது என்று சிவனருளால் வேண்டி அமைகின்றோம். எம்பிரான் நாவுக்கரையர் பாடிய நிறைவு திருப்பதிகம் இத்திருப்பதிகம். திருப்புகலூர், ராகம் சாருகேசி, தாளம் திசுர நடை. எண்ணுகேன் என் சொல்லி என்னோகேனோ எம்பெருமான் திருவடியே என் நல்லால் கண்ணிலேயே மற்றோர் கனை கண்ணில்லேன் கழலடியே கை தொழுது காணின் நல்லால் ஒன்னுலே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணர மாட்டேன் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன்.
பூம்புகலூர் மேவிய புண்ணியனே புண்ணிய உன்னடிக்கே போதுகின்றேன். பூம்புகலூர் மேவிய புண்ணியனே பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. அங்கமே புண்டாய் அனலாடினாய் ஆதிரையாள் நிழலையானேரூர்ந்தாய் பங்கமொன்றில்லாத படற்சடையினாய் பாம்போடு திங்கள் பகை தீர்த்தாண்டாய் சங்கை ஒன்றின்றியே தேவர் வேண்ட சமுத்திரத்தின் நஞ்சுண்டு சாவ மூவ சிங்கமே உன்னடிக்கே போதுகின்றேன். திருப்புகலூர் மேவிய தேவதேவே திருப்புகலூர் மேவிய தேவதேவே. பையரவ கச்சையாய் பால்வன் நீற்றாய் பலிக்கு குழையினாய் பண்ணாரின் சொல் மைவிரவு கண்ணாலை பாகம் கொண்டாய் மான்மறிக்கை ஏந்தினாய் வஞ்ச கள்வர் ஐவரையும் என்மேல் தர அறுத்தாய் அவர் வேண்டும் காரியம் இங்காவதில்லை பொய்யுரையாது உன்னடிக்கே போத்துகின்றேன். பூம்புகலூர் மேவிய புண்ணியனே புண்ணியனே புண்ணியனே. தெருளோதர் மூவையிலும் தீயில் வேவ சிலை வளைத்து செங்கணையால் செற்ற தேவே மருளாதார் தம்மனத்தில் வாட்டம் தீர்ப்பாய் மருந்தாய் பிணி தீர்ப்பாய் வானோர்க்கென்றும். அருளாகி ஆதியாய் வேதமாகி அலர் மேலா நீராய்ந்தும் காணாய் பொருளாவாய் உன்னடிக்கே போதுகின்றேன். பூம்புகலூர் மேவிய புண்ணிய புண்ணியனே புண்ணியனே. நீரேறு செஞ்சடைமே நிலவன் திங்கள் நீங்கமை வைத்து கந்த நீதியானே பாரேறு படுதலையில் பலி கொள்வானே பண்டனங்கற்காய்ந்தானே பவநாச காரேறு முகிலனைய கண்டத்தானே கருங்கை களிற்றுருவை கதற பொத்த போரேரே உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. விரிசடையாய் வேத்தியனே வேதகீதா விரிபொழில் சொல்வெண் காட்டமேய சூராய் திரிபுரங்கள் எரி செய்த தேவ தேவே திருவாரூர் திருமூலட்டானமேயாய் மறுவினியர் மனத்துளாய் மாகாளத்தாய் வலஞ்சுழியாய் மாமறை காட்டெந்தாய் என்றும் புரிசடையாய் உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே புண்ணியனே. தேவார்ந்த தேவனை தேவரெல்லாம் திருவடி மேல் அலறிட்டு தேடி நின்று நாவார்ந்த மறைப்பாடி நட்டமாடி நான் முகனும் இந்திரனுமாலும் பொற்ற காவார்ந்த பொழிற்சோலை கான பேராய் கழுக்குன்ற துச்சியாய் கடவுளே நின் பூவார்ந்த பொன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. ஏ நெய்யாடி நின் மலனே நீல கண்ட நிறைவுடையார் மறைவல்ல நீதியனே மையாடு கண்மடவள் பாக்கத்தானே மண்தோளுடையாய் மகிழ்ந்து நின்றாய் கொய்யாடு கூவிளம் கொன்றை மாலை கொண்டடிய நானிட்டு கூறி நின்று பொய்யாத சேவடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே புண்ணியனே புண்ணியனே.
துன்னம் சேர்கோவனத்தை தூய நீற்றாய் துதைந்திலங்கு வெண்மழுவால் கையில் ஏந்தி தன்னனயம் தன் மத்தியும் பாம்பும் நீரும் சடைமுடி மேல் வைத்து கந்த தன்மையனே அன்ன நடை மடவாள் பாகத்தானே அக்காரம் பூண்டனே ஆதியனே பொன்னம் கழலடிக்கே போத்துகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. ஒருவரையும் அல்லாத்து உணராது உள்ளம் உணர்ச்சி தடு மாற்றத்துள்ளே நின்ற இருவரையும் மூவரையும் என் மேல் ஏவி இல்லாத தரவருத்தாய்க்கில்லேன் ஏல கருவறை சுழ்கானல் இலங்கை வேந்தன் கடும் தேர்மி தோடாமை காலால் செற்ற பொறுவரையாய் உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே பூம்புகலூர் மேவிய புண்ணியனே பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. திருச்சிற்றம்பலம். மண்முதல உலகேத்த மண்ணு திருத்தாண்டகத்தை புண்ணிய உன்னடிக்கே போத்துகின்றேன் என புகன்று நன்னறிய சிவானந்த வடிவே ஆகி அண்ணலார் சேவடிக்கு ஆண்ட அரசு அமர்ந்திருந்தார். ஆண்ட அரசு அமர்ந்திருந்தார். திருநாவுக்கரசு வளர் திருத்தொண்டின் நெறிவாழ வருஞான தவ முனிவர் பாக்கி சர்வாய்மை திகழ் பெருநாமச்சீர் பரவல் உருகின்றேன் பெருலகில் ஒரு நாவு குறை செய்ய ஒன்னாமை உணராதேன். ஒரு நாவு குறை செய்ய ஒன்னாமை உணராதே.
காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி.